இது ஓவராலா ஆப்போசிட்ல போய் போடுங்க. இப்படி இப்படி வருவாங்க.
இப்பொழுது நம்முடைய தலைவர் அவர்கள் உரையாற்றும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
வராங்க. ஏம்பா ஒரு ஒரு ஆளா போடுங்க.
தயவுசெய்து அனைவரும் இருக்கைகளில் சென்று அமரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடிவை அடக்கி வைப்பேன் என்றேன். நான் மௌனமாகி ஊமைனாயிருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன். ஆனாலும் என் துக்கம் அதிகரித்தது. என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது. நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது. அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன், கர்த்தாவே, என் நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவை என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும். இதோ, என் நாட்களை நாலு விரற்களை அளவாக்கினீர். என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதது போல் இருக்கிறது.
எந்த மனுஷனும் மாயையே என்பது நிச்சயம். வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்வான் என்று அறியான். இப்போதும் ஆண்டவரே, நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன்? நீரே என் நம்பிக்கை. என் மீறுதல்கள் எல்லாவற்றிலும் இருந்து என்னை விடுதலையாக்கும். மூடனுடைய நிந்தனைக்கு என்னை ஒப்புக்கொடாதையும். நீரே இதை செய்தீர் என்று நான் என் வாயை திறவாமல் மௌனமாயிருந்தேன். என்னிலிருந்து உம்முடைய வாதையை எடுத்து போடும். உமது கரத்தின் அடிகளால் நான் சோர்ந்து போனேன். அக்கிரமத்தின் நிமித்தம் நீர் மனுஷனை கடிந்து கொண்டு தண்டிக்கிற போது அவன் வடிவை பொட்டரிப்பை போல் அழிய பண்ணுகிறீர். நிச்சயமாகவே எந்த மனுஷனும் மாயையே. கர்த்தாவே, என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடலுக்கு செவி கொடும். என் கண்ணீர்.